வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய ப- தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களை சமர்ப்பணம் செய்கின்றேன். நியாயமான உண்மையான பிரார்த்தனைகள் அத்தனையுமே நிச்சயமாக கைகூடும். பல வருடங்கள் தேடிய பிறகு தான் ஒரு பெரிய கண்டுபிடிப்பை நிகழ்த்திய நிகழ்த்தியதாக ஸ்ரீ பகவான் சொல்கின்றார். சைத்திய புருஷனை கண்டுபிடித்த பிடித்ததைத்தான் பகவான் ஸ்ரீ பகவான் அப்படி சொல்கின்றார். ஆன்மா வளர்வதை பற்றி இதுவரையிலும் யாருமே பேசியதில்லை. நிஷ்டையின் முழுகும் பொழுதே ஜீவாத்மாவை சந்திக்கின்றோம். இருந்தாலும் பரிணாமத்தில் வளர்கின்ற ஆன்மா ஒன்றுண்டு என்பதை பற்றி எவரும் முயலவில்லை. லைஃப் டிவைனில் பகவான் ஸ்ரீ பகவான் என்ன சொல்கிறார் என்றால், இறைவனை நாம் ஏற்றதில் கண்டதில்லை. அதாவது இறைவனை நாம் ஏற்றத்தில் கண்டதில்லை, இரக்கத்தில் தான் கண்டிருக்கின்றோம். இந்த படைப்பை நிகழ்த்திய பரமேஸ்வரர் தான் இரக்கத்தில் உள்ள இறைவனாகும். ஏற்றத்தில் இருக்கும் இறைவன் யார்? பரிணாமத்தில் ஆதியை தேடி போகின்ற சைத்திய புருஷன்தான் அந்த இறைவன். சைத்திய புருஷன் பரிணாமத்திற்கு வெளியில் இல்லை. இயற்கையில் நமக்கு கிடைக்கும் அனுபவங்களின் விளைவாக விழித்து கொள்கின்ற ஆன்மீக கருதான் சைத்திய புருஷன். பிறவி எடுத்து அனுபவிக்கப்பட்டு பக்குவப்படுகின்ற ஆன்மா என்று நாம் பேசுவது சைத்திய புருஷனை தான் குறிக்கிறது. அவர் என்ன கண்டுபிடித்தார் என்றால், மனோமய புருஷனை நாம் உணரும் பொழுதே படைப்பின் அதிபதியாகவும் படைப்புக்கு உள்ளேயும் இருக்கின்ற பரமேஸ்வரனிடம் கொண்டு செல்கின்றது. அதாவது இறைவன் இந்த உலகத்தை படைத்த அதே வழியில் நாம் மேலே செல்கின்றோம். உலகத்தை விட்டு அகலாமல் பாதையில் நம்மால் முன் முன்னேற முடிகிறது. பூரண யோகத்தினுடைய ரகசியமே இதுதான். சைத்திய புருஷனோடு தொடர்பு கொள்வதை பற்றி ஸ்ரீ அன்னை பல விதிமுறைகளை வழங்கினார். இங்கே பத்து விதிமுறைகளை பார்க்கலாம். அறிவை நம்பாமல் ஆன்மாவை நம்ப வேண்டும். இதற்கென்ன அர்த்தம்? அறிவால் உண்மையை உணர முடியாது என்பதால் அறிவு சொல்வதை நம்ப வேண்டாம். நம் அறிவே அறியாமையின் சின்னம் என்பதை நாம் உணர வேண்டும். சைத்திய புருஷனுக்குத்தான் உண்மை எதுவுமே எதுவென்று தெரியும் என்பதால் அறிவு சொல்கின்ற முயற்சிகளை எடுக்காத அளவிற்கு நமக்கு விழிப்புணர்வு வர வேண்டும்.
ரெண்டு, நாம் செய்வதிலெல்லாம் நமக்கு ஆர்வம் வர வேண்டும். நம்முடைய உணர்வு மையம் ஆர்வமுள்ள காரியங்களில் தான் ஈடுபடும். ஆனால் ஸ்ரீ அன்னை நமக்கு வருகின்ற வேலைகளிலெல்லாம் நாம் ஆர்வம் காட்ட வேண்டும் என்கின்றார். மூன்று, மற்றவர்களை பற்றி எப்பவுமே குறை சொல்லக்கூடாது. நம்முடைய உணர்வு மையத்திற்கே இது இன்னொரு நிபந்தனையாகும். மற்றவர்களை பற்றி குறை சொல்வதை நம்முடைய உணர்வு மையம் மிகவும் விரும்புகின்றது. அதில் அதற்கு ஒரு நிறைவு கிடைக்கின்றது. மானசீகமாக கூட மற்றவர்களை பற்றி குறை சொல்லாமல் இருந்தோம் என்றால் உணர்வு மையத்திலிருந்தே ஆன்மா ஆன்மாவிற்கு செல்வதற்கு உதவும். சௌகரியத்தை நாடாதீர்கள். நான்கு, நம்மை வருத்தி கொள்ள வேண்டும் என்று ஸ்ரீ அன்னை சொல்லவில்லை. அதே சமயத்தில் உடம்பில் சௌகரியத்தை பெரிதுபடுத்த வேண்டாம் என்று சொல்கிறார். சௌகரியம் தானே தேடி வந்தால் ஏற்றுக்கொள்ளலாம், ஆனால் நாம் வழியை தேடக்கூடாது என்று சொல்கின்றார். ஐந்து, எந்நேரமும் முன்னேற முயற்சி செய்த வண்ணம் இருக்க வேண்டும். எப்படியெல்லாம் முன்னேற முடியும் என்று யோசித்த வண்ணம் இருக்க வேண்டும். இன்னும் கவனமாக இரு இருக்க முடியுமா, இன்னும் பொறுமையாக இருக்க முடியுமா, இன்னும் முறையாக செயல்பட முடியுமா என்று சிந்தித்த வண்ணம் இருக்க வேண்டும். வெளியிலிருந்து வருவது உள்ளிருப்பதின் பிரதிபலிப்பு. ஆறு என்று ஏற்றுக்கொள்ளுதல். இந்த தொடர்பை பற்றி வருத்தம் வேண்டாம். வாழ்க்கை உங்களுக்கு வழங்கும் பாடமாக அதை எடுத்துக்கொண்டு நன்றி அறிதலோடு இருங்கள். ஏழு, சாப்பிடுவது, தூங்குவது, பேசுவது, செயல்படுவது என்று எல்லாவற்றையும் முன்னால் சமர்ப்பணம் செய்யுங்கள். இப்படி எல்லாவற்றையும் சமர்ப்பணம் செய்தால் சைத்திய புருஷன் மேலே வரும். இப்படி சமர்ப்பணம் செய்யும் பொழுது ஸ்ரீ அன்னையோடு நாம் நேரடியாக தொடர்பு கொள்கின்றோம். இத்தொடர்பு கிடைத்த பிறகு நமக்குள் நம் ஆன்மா வளர்வதை உணர முடியும். இறைவனின் லீலையினுடைய அற்புதங்களை பற்றி அறியும் நமக்கு கிடைக்கும் செய்வனவெல்லாம் ஸ்ரீ அன்னைய ஸ்ரீ அன்னைக்காக செய்தோம் என்றால் ஒவ்வொரு செயலிலும் நாம் ஆனந்தத்தை அனுபவிக்கலாம். இவ்வகையில் நம் அறிவை தாண்டி சென்று சைத்திய புரு சைத்தியத்தை அடைந்து அங்கிருந்து மானிட அறிவை விட உயர்ந்த அறிவை நாடினோம் என்றால் அது நமக்கு கிடைக்க வாய்ப்புள்ளது. அறிவு நமக்கு நான்கு வகைப்பட்டதென்றே ஸ்ரீ அன்னையும் ஸ்ரீ பகவானும் சொல்கின்றார்கள். ஒன்று, நம் மானிட அறிவு. இந்த அறிவு தான் நம்மிடம் மேலோட்டமாக செயல்படுகிறது. எல்லாவற்றிலும் பிரித்து பார்க்கும் பழக்கம் கொண்டுள்ளது. இதனால் எதையும் முழுமையாகவோ அல்லது ஆழமாகவோ பார்க்க முடியாது. ரெண்டு, விலங்குகளிடம் இருக்கும் உணர்வு உள்ளுணர்வு என்பது இதற்கு உதாரணம். ஒரு கிரேக்க அறிஞரையும் அவருடைய படிக்காத வேலைக்காரையும் பற்றி உண்மையான கதை ஒன்று ஒன்றுண்டு. அவ்வறிஞர் கிரேக்க இலக்கியங்களிலிருந்து வாய்விட்டு படிப்பது உண்டாம். அவர் இறந்த பிறகு அவரிடம் பணியாற்றிய அந்த வேலைக்கார பெண் நோய்வாய்ப்பட்டு சுயநினைவு இழந்த பொழுது தானாக இந்த கிரேக்க இலக்கியங்களை பேச ஆரம்பித்தார். தன்னை அறியாமல் அவர் அதை ஏ கற்றுக்கொண்டிருக்கிறார். அதாவது அவளுடைய சப்ளிமினல் அதை கற்றுக்கொண்டுள்ளது. இம்மாதிரியே நமக்கு தெரியாமல் நம்முடைய நாம் தெரியாததை அறியாததை நாமும் அப்படித்தான் நம்மை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை கவனித்து தெரிந்து வைத்து கொள்கின்ற கொள்கின்றோம். இப்படிதான் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் சொல்கிறாங்க. அந்த ச வேலை கிரேக்க நாட்டில் அந்த கிரேக்கருக்கு வேலை செஞ்ச கிரேக்க அறிஞருக்கு வேலை செஞ்ச அந்த வேலைக்காரி அவர் படிக்கிறத வந்து கவனிச்சுக்கிட்டு அவர் வேலையை வந்து பார்க்குறாரு. ஆனால் அந்த அவர் படிக்கிறத அப்படியே வந்து அவர் உள்ளம் மனம் வந்து கிரகித்து கொண்டுள்ளது. அந்த ஆன்மா வந்து கிரகித்து கொண்டிருக்கின்றது. அவர் உடல் வள நலம் இல்லாமல் இருக்கும்போது அவர் படித்தது அப்படியே வந்து அந்த ஆன்மா ஏற்று ஏற்றுக்கொண்டு அதை அப்படியே சொல்கின்றது. இது வந்து அவங்க வேலை செய்கிறவங்களுக்கு அது தெரியாது, உணர்வு கிடையாது அவங்களுக்கு. நம்மாலும் இதை படிக்க முடியுமா என்று அவங்க நினச்சி கூட இருக்க மாட்டாங்க. இதை தான் ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் காத்திருக்கின்றன. நாளை பதிவில் நீங்கள் பா.